ஸ்ரீ குருபியோ நம. நமஸ்காரம். நம்முடைய பயிற்சி மையத்தின் சார்பில் அறிவிச்சிருக்கக்கூடிய மந்திர தந்திர சாஸ்திர மந்திர உபாசனைகள் பயிற்சி வகுப்பை பற்றிய முழுமையான விவரம். இதில் நீங்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னு பிரியப்படுறீங்க அப்படின்னா இதை தெளிவாக முழுமையாக கேட்டுட்டு இதில் கொடுத்துருக்கக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி இந்த வகுப்பில் இணைந்து கொள்ளுங்கள். ஸோ முதல்ல இந்த வகுப்பு அப்படின்றதனுடைய நோக்கம் என்ன அப்படின்றத தெளிவுபடுத்துகிறேன். பொதுவில் ஆன்மீகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஆன்மீகம் அப்படின்னா நம்ம கோயிலுக்கு போகிறது இதெல்லாம் தாண்டி முறையாக ஒரு ஆன்மீகம் அப்படின்னா என்ன அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா, நாம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை உணருதல் அப்படின்றதான். நமக்குள்ளே இருக்கக்கூடிய ஆன்மாவை உணருதல். நம்மளுடைய ஆன்மாவை அடுத்த கட்டத்துக்கு நாம் நாம் இப்போ இருக்கக்கூடிய ஒரு படிநிலையிலேருந்து அடுத்த கட்ட ஒரு உயர்வு நிலைக்கு கொண்டு போகிறது அப்படின்றதான் பொதுவில் ஆன்மீகம் அப்படின்றது. ஸோ இதுக்கு பல பல விதமாக பல டேர்ம்ஸ் அப்படின்றத பலரும் சொன்னாலும் இதுதான் அதனுடைய சாராம்சம் அப்படின்றத புரிஞ்சுக்கணும். அப்போது நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை உணருதல், பிற நம்ம வாழக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனையும் உணருதல், அந்த இறைவனோட ஒன்று கலத்தல் அப்படின்றதான் ஆன்மீகத்தினுடைய நோக்கம். ஸோ இதுக்கு தான் நமக்கு நம்மளுடைய குருமார்கள் பல சாஸ்திரங்களையும் கொடுத்துருக்காங்க. யோக சாஸ்திரமாகட்டும், அதெல்லாம் மார்க்கங்களாக பார்க்குறோம். யோக மார்க்கமோ, தியான மார்க்கமோ, பக்தி மார்க்கமோ, இல்லை மந்திர மார்க்கமோ, இந்த மந்திர தந்திர சாஸ்திரம்னு சொல்லக்கூடிய இந்த மார்க்கங்களையும் நமக்கு கொடுத்துருக்காங்க. இதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வழிமுறைகளை பின்பற்றுறோம். யோக மார்க்கம் அப்படின்றதுல யோக பயிற்சிகள் அப்படின்றது இருக்கும், தியான மார்க்கத்தில் தியான பயிற்சிகள் அப்படின்றது இருக்கும், பக்தி மார்க்கத்தில் நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் கிடையாது, நாம் அன்பு செலுத்துதல் அப்படின்ற தன்மையோடு இருப்போம். இன்னமும் சில பேர் டேர்ம்ஸ் எல்லாம் பயன்படுத்துறது உண்டு. கர்ம யோகம், நாம் செய்யக்கூடிய வேலைகளை மட்டுமே நம்ம சிரத்தையாக செய்கிறது அப்படின்னுலாம் பார்க்குறது உண்டு. இதில் இந்த மந்திர மார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வரக்கூடியதுதான் மந்திரங்களை பயன்படுத்தி நம்மளுடைய ஆன்மாவை உணருதல், நம்மளுடைய ஆன்மாவை அடுத்த கட்டத்திற்கு ஒரு படிநிலைக்கு உயர்த்துதல், நம்ம இறைவனை அடைதல் அப்படின்றதுல இருக்கக்கூடியது அந்த மந்திர தந்திர சாஸ்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ அந்த தந்திர சாஸ்திரம் அப்படின்றதுக்குள்ள ஒரு பயன்பாடு தான் இந்த மந்திரங்கள் அப்படின்ற வகையில் நம்ம பார்க்குறோம். அப்போ இதை பற்றின பயிற்சி வகுப்பு தான் இது. அப்போ நீங்கள் இதில் என்ன எதிர்பார்க்க முடியும் அப்படின்னா, உங்களுடைய ஆன்மீக ஆற்றலை, உங்களுடைய சுய ஆற்றலை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய பயிற்சிகள் தான் இங்கே இருக்கும். அப்போ நம்ம மேற்சொன்ன இந்த யோக மார்க்கமோ இதெல்லாம் தியான மார்க்கத்தை தாண்டி இந்த மந்திர மார்க்கம் அப்படின்றது தனக்குள்ளே எப்படி அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இங்கே வெறும் மந்திரங்கள் மட்டும் பயன்படுத்துறதில்ல, அந்த மந்திரங்களை நாம் பயன்படுத்துறதுக்கு கருவிகளாக சில மே மற்ற பயிற்சிகளும் தேவைப்படுது. அதாவது யோக மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சில பயிற்சிகளோ தியான மார்க்கத்தில் இருக்கக்கூடிய சில பயிற்சிகளும் இங்கே தேவைப்பட வேண்டியதாக இருக்குது. அதே போல் பக்தியும் இங்கே தேவைப்பட வேண்டியதாக இருக்குது. அப்போ சில ஆசனங்கள் இங்கே நம்ம பயிற்சி செய்ய வேண்டியது கட்டாயமாக இருக்குது. சில மூச்சு பயிற்சிகள் நம்ம செய்ய வேண்டியது கட்டாயமாக இருக்குது. பிராணாயாமம் அப்படின்னு சொல்லக்கூடியதை. ஏன் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் ஆடாமல் அசையாமல் ஒரு மந்திரத்தை சொல்கிறது தான் அந்த மந்திரம் பலன் தரும். நாம் எங்கேயோ கவனத்தை வச்சுட்டு நாம் வெறும் ஒரு இயந்திரம் மாதிரி மந்திரத்தை சொல்கிறதெல்லாம் மந்திர சாஸ்திரம் கிடையாது. அதுக்குன்னு முறையான வழிமுறைகள் அப்படின்றது இருக்குது. அப்போ இந்த மந்திர மார்க்கம் அப்படின்றது கொஞ்சம் தனித்துவமாக பார்க்கப்படுது. எதனால் அப்படின்னா இந்த மந்திரம், ஏன்னா நீங்கள் யோக மார்க்கத்தை எடுத்துக்கிங்கன்னா அங்கே மந்திரங்களுக்கு வேலை இல்லை, தியான மார்க்கத்தில் மந்திரத்துக்கோ யோகத்துக்கோ வேலை இல்லை. ஆனால் இந்த மந்திர மார்க்கத்தில் மட்டும்தான், மந்திரதந்திர சாஸ்திரங்களில் மட்டும்தான் மந்திரத்தோடு கூடி யோகமும் சரி, தியானமும் சரி, பக்தியும் சரி சேர்ந்தே பயன்படுத்தக்கூடியது. அதனால தான் இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு விரைவில் பலன் தரக்கூடியதாகவும் இருக்குது அப்படின்றத புரிஞ்சு கொள்ள முடியுது அடிப்படையில் நாம். அப்போ இந்த பயிற்சியும் அப்படி தான் இருக்கும். அப்போ இந்த பயிற்சியில் நாம் பயிற்சியோட நோக்கம் அப்படின்றது இதுதான். இந்த மந்திர சாஸ்திரத்தை பயன்படுத்தி இறைவனை அடைதல், உங்களுடைய சுய ஆற்றலை மேம்படுத்தி கொள்ளுதல், உங்களுடைய வாழ்க்கையை நல்ல ஒரு நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான சூழலில் எல்லா விதமான சூழலில் இருந்து உங்களை நீங்கள் தனித்துவமாக வாழக்கூடிய பலருக்கு மத்தியில் நீங்கள் ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து இறைவனை அடையக்கூடிய அந்த மோட்சத்தன்மைக்கு போகிறதுக்கு உண்டான பயிற்சி தான் இங்கே நம்ம பார்க்குறோம். அப்போ இங்கே பாடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு தியரியாக, அதாவது பாடங்களாகவும் இருக்கும், அதே போல் பயிற்சிகளாகவும் செயல்முறை பயிற்சிகளாகவும் ப்ராக்டிக்கலாக நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்களும் இருக்கும். இந்த ரெண்டுமே கலந்து தான் இங்கே இருக்கும். அப்போ பாடங்கள் அப்படின்னு பார்க்கும்போது இந்த மந்திர சாஸ்திரம்னா என்ன, தந்திர சாஸ்திரம்னா என்ன, அதனுடைய அடிப்படை என்ன, அது எப்படி வேலை செய்யுது, இந்த மந்திரங்கள் எப்படி வேலை செய்யுது, நம்ம உடல் எப்படி வேலை செய்யுது, உள்ளே இருக்கக்கூடிய பஞ்ச கோஷங்கள் அப்படின்னா என்ன, நம்மளுடைய கர்மா அப்படின்றதுடைய அதெல்லாம் எப்படி வேலை செய்யுது, அதை எப்படி நாம் கடந்து வர்றது. அப்போ இந்த மந்திர சாஸ்திரத்தில் என்னென்ன மாதிரியான தெய்வங்கள் இருக்குது, அதோடைய தன்மைகள் என்ன அப்படின்ற விஷயங்கள் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்போ இந்த மந்திரங்களை எப்படி நாம் ஜபம் பண்ணணும், ஜப விதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. வெறுமனே ஒரு மந்திரம், அந்த மந்திரத்தை மட்டும் சொல்கிறது அப்படின்றது ஜப விதி இல்லை, அது முழுமையான மந்திர சாஸ்திரம் இல்லை. எல்லாரும் சொல்லலாம், நிறைய குருமார்களோ அல்லது ஆசிரியர்களோ சொல்லலாம், வெறுமனே மந்திரத்தை மட்டும் சொன்னால் அது பலன் தரும் அப்படின்னு இல்லை. ஆனால் சாஸ்திரோக்தமாக தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இங்கே எந்த ஒரு ஷார்ட்கட் மெத்தடோ, எந்த ஒரு சுயமாக மாற்றம் செய்த ஒரு பயிற்சியெல்லாம் இல்லை. எது நம்மளுடைய தந்திர சாஸ்திரங்களில் நமக்கு பயிற்சிகளாக கொடுக்கப்பட்டிருக்கோ அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். முழுமையான சாஸ்திர அறிவை தான் இங்கே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அப்போ நாம் என்ன மாதிரியான விஷயங்களை தினசரி நம்ம கடைபிடிக்கணும் மந்திரங்க மந்திர சாஸ்திரத்தை பயன்படுத்துகிறவருக்கு. அதே போல் இங்கே நம்ம நிறைய பயிற்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம தினசரி நம்ம கடைபிடிக்க வேண்டிய பயிற்சிகள் என்ன, என்ன பிரார்த்தனைகள் நாம் செய்யணும், அதை முறையான வழிபாடுகள் எப்படி செய்கிறது, அதே போல் பிராணாயாமம், நம்முடைய சக்கராதியானம், நம்மளுடைய உடலையும் உடல் கட்டு மந்திரங்கள் மாதிரியான மந்திரங்களும் சரி, நம்மளுடைய கர்ம நி கர்ம விஷயங்கள்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு உண்டான சா மந்திர சாதனைகள், குலதெய்வ பூஜை செய்கிறது எப்படி, அதே போல் ஜப விதி அப்படின்னு வரும்போது நமக்கு அங்கே நியாசங்கள் அப்படின்றது, ஏன்னா நம்ம இங்கே பார்க்கக்கூடிய ஜபங்கள் எல்லாமே தந்திரக்கிரமமாக தான் பார்க்குறோம். அப்போ அங்கே நியாசங்கள் அப்படின்றது முக்கியத்துவம் பெறுது. அப்போ நியாசங்கள் அப்படின்றது முத்திரைகளோடு சேர்ந்து செய்யக்கூடியதாக இருக்கும். அப்போ சில தியான பயிற்சிகள் இதில் இருக்கும் நமக்கு. அப்போ மந்திர உபாசனை செய்கிறது எப்படி, மூல மந்திர உபாசனை அப்படின்றதுல எல்லாருக்கும் அடிப்படையாக தேவையாக இருக்கக்கூடியது கணபதியினுடைய மந்திர சாதனை, மகா கணபதியினுடைய மந்திர சாதனை. அதை எப்படி நம்ம முறையாக செய்யறது, அதை எப்படி நம்ம மந்திர சித்தி பெறுறது, அப்போ அந்த மந்திர சித்தினா என்ன, அதை எப்படி நம்ம அடையிறது அப்படின்ற விஷயமும். அப்போ ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் ஒரு உபாசனை தெய்வம் அப்படின்னு ஒன்று இருக்கும். அதுதான் நம்ம இங்கே முக்கியமாக பார்க்கக்கூடியது. அப்போ அந்த உபாசனை தெய்வத்துடைய மந்திரம் ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில்ன்ற போது உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் தரக்கூடியது. ஸோ இந்த விவரங்கள்லாம் உங்களுக்கு வந்துடும். இதை தாண்டி நான் சொ இதையும் தாண்டி பார்க்குறோம் அப்படின்னா ஒரு சாஸ்திரத்தை கையாளுறதுக்கு ஒரு ஜோதிடத்தினுடைய அடிப்படை நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியிருக்கும். பஞ்சபஷ்டி சாஸ்திரத்தினுடைய அடிப்படையான விஷயங்கள் நமக்கு தெரிஞ்சிருக்க வேண்டியிருக்கும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் இதில் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். ஸோ எல்லா விஷயத்தையும் லிஸ்ட்டாக நான் சொல்ல முடியாது. இது இதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். இதையும் தாண்டி நிறைய விஷயங்கள் அப்படின்றது இதுக்குள்ளே அடங்கிரும். பாடங்களாகவும் பயிற்சிகளாகவும் இதுக்குள்ளே அடங்கியிருக்கும். அப்போ முதல் விஷயம் நான் இங்கே நான் தெளிவுபடுத்த வேண்டியது என்ன, இதை யாரெல்லாம் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்ற விவரத்துக்குள்ளே தான் போகிறோம். பனிரெண்டு வயதுக்கு மேற்பட்ட ஆண்கள் பெண்கள் யாராக இருந்தாலும் இந்த பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். உங்களுடைய வாழ்க்கை சூழல் எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய உணவு பழக்கம் எப்படி இருந்தாலும் சரி, இதில் இவங்க தான் கலந்து கொள்ளணும், இவங்க கலந்து கொள்ளக்கூடாது, இன்ன உணவு சாப்பிட்றவங்க கலந்து கொள்ளணும், இன்ன உணவு சாப்பிட்றவங்க கலந்து கொள்ளக்கூடாது, இந்த ஊரில் இருக்கவங்க கலந்து கொள்ளணும், இந்த ஊரில் இருக்கவங்க கலந்து கொள்ளக்கூடாதுன்னெலாம் எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது. நான் எனக்கு ஏற்கனவே சமஸ்கிருதம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்ற கட்டுப்பாடுகளும் கிடையாது. நீங்கள் எதுவுமே தெரியாத ஒரு நபராக இருந்தாலும் உங்களுக்கு முறையான சாஸ்திரத்தை கற்றுக்கொண்டு நீங்கள் இந்த நான் சொன்ன பாதையில் பயணிக்கணும் அப்படின்ற ஒரு ஈடுபாடு இருந்தால் மட்டும் போதும். உங்களை கைப்பிடிச்சு தூக்கி கொடுக்க வேண்டியதுக்கு தான் இந்த பயிற்சி அப்படின்றது இருக்குது. உங்களால் ஒரு தினசரி முப்பது நிமிஷத்துலேருந்து ஒரு ஒரு மணி நேர கால அளவு உங்களால் நேரத்தை செலவிட்டு பயிற்சிகள் செய்ய முடியும்னா எல்லாருக்கும் இது தாராளமாக கற்றுக்கொள்ளலாம். ஸோ இந்த பயிற்சி வகுப்பு எப்படி நடக்கும் அப்படின்றத நான் தெளிவுபடுத்துகிறேன். இதோடைய முதல் வகுப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி, அதாவது சித்திரை ஒன்று வரும் அன்னைக்கு திங்கட்கிழமை மாலை எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும், அதாவது இரவில் எட்டு டு ஒன்பது வரைக்கும் உங்களுக்கு ஆன்லைன் வழியில் ஜூம் வகுப்பாக இருக்கும். நல்லா புரிஞ்சுக்கணும், ஜூம் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் தான் கலந்துரையாடல் வகுப்பாக தான் இருக்கும். அதே போல் ஒவ்வொரு மாதமும் இந்த பயிற்சி வகுப்பு எப்படி இருக்கும் அப்படின்னா, மாதத்தினுடைய முதல் திங்கட்கிழமை இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் பயிற்சி இருக்கும். இல்லை அப்படின்னா இரண்டாவது வார திங்கட்கிழமை இரவு எட்டு மணிலேருந்து பத்து மணி ஒன்பது மணி வரைக்கும் இருக்கும். ஒரு சில மாதங்களில் ஒரு பயிற்சி மட்டும் இருக்கும், ஒரு நாள் மட்டும் இருக்கும், ஏதாவது ஒரு வாரம் மட்டும். ஒரு சில மாதங்களில் இந்த ரெண்டு வாரங்களுமே கூட இருக்கும். அதே போல் இதில் நீங்கள் கலந்து கொள்ளணும் அப்படின்னா கம்பல்சரி உங்களுடைய வீடியோவை ஆன் பண்ணி நீங்கள் கலந்து கொள்ளணும். ஏன் அப்படின்னா நிறைய பயிற்சி வகுப்புகள் நானும் நடத்தியிருக்கேன். சோஃபாவில் படுத்துட்டு டிவி பார்த்துட்டு வேறு வேலை பார்த்துட்டு இல்லை, இது முறையாக குருகுல வழியில் கற்றுக் கொடுக்கக்கூடிய பாடம். ஒரு குருகுலத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா எப்படி நீங்கள் நடந்துக்குவீங்களோ, நீங்கள் ஒரு ஸ்கூலுக்கோ அல்லது காலேஜுக்கோ போகிறீங்கன்னா நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அந்த தன்மை, அந்த மாணவர்ன்ற தன்மை உங்களுக்கு இருக்கணும். ஒரு சாஸ்திரத்துக்கு உண்டான மதிப்பை நீங்கள் தெரிஞ்சு அதுக்கு அந்த மதிப்பை கொடுக்கக்கூடிய நபராக இருக்கணும். அப்போ கம்பல்சரி இங்கே நீங்கள் உங்களுடைய வீடியோவை ஆன் பண்ணி நீங்கள் உட்காந்து அந்த நேரத்தில், அந்த ஒரு மணி நேரத்தில், ஏன்னா நான் நான் உங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறேன் இல்லையா ஒவ்வொரு மாதமும், அதுபோல் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது தான் இங்கே எதிர்பார்ப்பு அப்படின்றது. அந்த நேரத்தில் நீங்கள் உட்காந்து நீங்கள் உங்களுடைய குறிப்புகளை எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் ஒரு சில விஷயங்கள்லாம் நான் உங்களுக்கு சின்ன சின்ன பதிவாக வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ பிரதானம் அப்படின்றது இந்த வகுப்பு தான். அதுக்கு அடுத்தாப்புல ஒரு விஷயம் அப்படின்றது, நான் இதை நாலேஜ் பர்பஸ்க்காக தான் நான் இந்த வகுப்பில் கலந்துக்கிறேன், நான் ப்ராக்டிஸ்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னா இல்லை, அதுக்கு இது வகுப்பு உங்களுக்கு ஒத்து வராது. அப்படி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நான் யூடியூப்பில் ஏதாவது வீடியோக்கள் நான் வந்து போடுறேன், அதை பார்த்து நீங்கள் கற்றுக்கோங்க. இங்கே எதிர்பார்க்கிறது அப்படின்றது, ஏன்னா இந்த சாஸ்திரத்தை இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழலில் நீங்கள் கட்டண பயிற்சிகளாக கலந்து கொண்டீங்க அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் அப்படின்றத போட்டு எவ்வளோ ஃபீஸ் அப்படின்றது நமக்கும் தெரியும். நான் அந்த மாதிரியும் நம்ம வந்து ஒரு நாள்லையோ இல்லை ஒரு ஏழு நாளில் கூட மொத்தமாக கூட கற்றுக் கொடுத்துட்டு போயிட முடியும். இங்கே நோக்கம் என்ன அப்படின்னா ஒரே விஷயந்தான், முழுமையான சாஸ்திரத்தை புரிஞ்சுக்கொள்ளணும். ஏன்னா ஒரு மந்திரத்தை எப்படி ஜபம் பண்ணுறதுனே தெரியாமல் ஜபம் பண்ணுறது பிரயோஜனம் இல்லை. அதுக்கு முறையாக நியாசங்கள் இருக்குது, அதுக்கு முறையான சந்தஸை நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. எல்லா மந்திரத்தையும் எல்லா மாதிரியும் சொல்ல முடியாது, அதோடைய உச்சரிப்பு அப்படின்றது இருக்குது. வெறுமனே சத் சத்தமாக கத்தி மந்திரத்தை சொன்னால் மந்திரம் இல்லை, வெறுமனே மனசுக்குள்ளேயே சொன்னால் மந்திரம் அப்படின்றது இல்லை. அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்ற ஒரு விவரம் இருக்குது. அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம ஃபாலோ பண்ண. அப்போ அதை நம்ம முறையாக கற்றுக்கணும், கற்றுக்கிட்டு தான் அதை நம்ம ப்ராக்டிஸ் பண்ண முடியும். அது இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு புத்தகத்தை பார்த்தோ ஒரு யூடியூப்பில் ஒரு மந்திரம் போட்டுக்கிறத பார்த்தோ நீங்கள் கற்றுக்கலாம். அதுக்கு உங்களுக்கு பயிற்சி வகுப்பு தேவைப்படாது. அப்போ இங்கே தேர்வுகள் அப்படின்றது கட்டாயமாக இருக்கும். நான் ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னா அது சார்ந்து அடுத்து உங்களுக்கு கேள்வி கேட்பேன். அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் கொடுத்தா மட்டும்தான் அடுத்த வகுப்பில் கலந்து கொள்ள முடியும்.
நான் இந்த நாளில் நான் கலந்துக்கல வகுப்பில், அதனால் நான் இதை படிக்கலை அப்படின்லாம் சொல்ல முடியாது. அதே மாதிரி ஒரு மூச்சு பயிற்சி செஞ்சு சொல்லித்தரோம் அப்படின்னா அந்த மூச்சு பயிற்சியை நீங்கள் லைவாக செஞ்சு காட்டணும். ஒரு அதுக்குன்னு தனியாக ஷெட்யூல் பண்ணுவோம், ஜூமில் நீங்கள் செஞ்சு காட்டணும். அதுக்குன்னு டைம் இருக்கும். ஒரு நாள் செஞ்சு கொடுத்துட்டு மறுநாளே சொல்லி கொடுத்துட்டு மறுநாள் உங்களுக்கு தேர்வு இருக்காது. குறைஞ்சபட்சம் ஒரு இருபது நாட்கள் கால அளவு இருக்கும். ஒரு மந்திரத்தை சொல்கிறோம் அப்படின்னா அதை நீங்கள் மனப்பாடம் பண்ணணும். மனப்பாடம் பண்ணாமல் பிரயோஜனம் இல்லை இல்லையா? நீங்கள் இதெல்லாம் பண்ணால் தான் பிரயோஜனம் உங்களுக்கு. ஏன் அப்படின்னா இதே வகுப்பு வந்து ஒவ்வொரு வருடமும் நான் எடுக்கிறது வழக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து எடுத்துகிட்டு இருக்கோம் ஒவ்வொரு வருடமும். அதில் ஒரு வருடம் மட்டும் நடுவில் எடுக்காமல் விட்டாச்சு. ஒரு ஆறாவது பேட்ச் அப்படின்றது தான் கணக்கு. ஸோ அதுவும் இல்லாமல் நிறைய ஒரு மாத காலத்துலையும் இதே வகுப்பு வந்து ஒரு மாத கால அளவில் நடத்தியிருக்கோம், ரெண்டு மாத கால அளவில் நடத்தியிருக்கோம், ஆறு மாத கால அளவில் நடத்தியிருக்கோம், வாட்ஸ்அப் குரூப்லலாம் நடத்தியிருக்கோம். ஸோ இங்கே எல்லாம் பார்த்த ட்ராபேக் என்ன அப்படின்னா, ஒரு மாதம் ரெண்டு மாதம் வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பாங்க. ஒரு ஒரு நம்ம ஒரு மெசேஜ் போட்டால் கூட அதை யாரும் படிக்க மாட்டாங்க. ஒரு வாய்ஸ் நோட் போட்டோம்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஸோ இதுதான் சூழலாக இருந்தது. இங்கே நான் அதை எதிர்பார்க்கல. இங்கே நான் ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறேன் அப்படின்னும் போது அதை நீங்கள் முழுமையாக ஃபாலோ பண்ணணும். அதே போல் ஒரு வகுப்பு நம்ம ஷெட்யூல் பண்ணுறோன்னா எனக்கு வீட்டில் டீ போடுறதுக்கு நேரம், இந்த வகுப்பில் இந்த நேரத்தில் வைக்காதீங்க அப்படின்வாங்க. இங்கே இதுதான் என்னோடய கன்வீனியன்ட் டைம், இதில் தான் நான் வகுப்பு ஷெட்யூல் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு ஏதுவாக இருந்தால் அதில் கலந்துக்கோங்க. ஏன்னா சில வகுப்புகளில் ஜாயின் பண்ணிவிட்டு பின்னாடி வந்து இந்த நேரம் எனக்கு ஒத்து வரல, வேறு நேரம் மாற்றி வைங்க அப்படின்வாங்க. ஸோ அது நான் அதான் தெளிவாக சொல்லிட்டேன், இந்த நேரத்தில் இப்படி தான் நடக்க போகுது. மாதம் ஒரு முறையோ இல்லை இரு முறையோ வகுப்பு இருக்கும். ஒரு ஒன்றரை வருடத்துலேருந்து ரெண்டு வருட கால அளவு இந்த வகுப்பு இருக்கும். அதில் மாதத்தில் திங்கக்கிழமை முதல் திங்கக்கிழமை வகுப்பு இருக்கும். அது இல்லை அப்படின்னும் போது ரெண்டாவது திங்கக்கிழமை வகுப்பு இருக்கும். இன்கேஸ் நீங்கள் அந்த ஒரு வகுப்பு கலந்து கொள்ள முடியலை ஏதோ ஒரு சூழ்நிலையின் காரணமாக அப்படின்னா, உங்களுக்கு நான் சொன்ன இதே இதில் தான் நான் முதல் வாரம் ஒரு வகுப்பு எடுத்திருக்கேன், அதில் நீங்கள் கலந்து கொள்ளல அப்படின்னா இரண்டாவது வாரம் திங்கக்கிழமை ப்ராக்டிஸ்க்கு இன்னொரு வகுப்பு நாங்கள் வைப்போம். அதில் நீங்கள் கலந்து கொண்டு நம்ம முதல் வகுப்பில் பார்த்த விஷயங்களை நீங்கள் புரிஞ்சு கொள்ளலாம். ஸோ அதே போல் இங்கே நீங்கள் கற்றுக்கொள்ளும் மனநிலையில் இருக்கணும், மாணவர் அப்படின்ற மனநிலையில் இருக்கணும். இங்கே சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபருக்கு இருக்கக்கூடிய அந்த சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபருக்கும் சாஸ்திரத்துக்கும் உரிய மரியாதையை நீங்கள் கொடுக்கணும். அதெல்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிட்டு வகுப்புக்கு வாங்க, அதை தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா கடந்த வரு வகுப்புகளில் பல வகுப்புகளில் இந்த மாதிரி வரக்கூடிய மா மாணவர்கள் அப்படின்னு வந்துட்டு நம்ம ஒரு விஷயத்தை கேள்வி கேட்டோம் அப்படின்னா சொல்லாமல், அதுக்கு பதில் சொல்லாமல், இல்லை அந்த தேர்வுகளை எழுதாமல் நம்மளை வசைப்பாடுறதல் அப்படின்றது மட்டும்தான் இருக்கும். நீ எல்லாம் என்ன தெரியும்னு கேட்குற அப்படின்றதும், நான்லாம் சும்மா இருக்கேன், நான் வெட்டியாக இருக்கேன்னு நினச்சிட்ருக்கியா அப்படின்னு பேசுகிற மாதிரியான துணிகளும், நான் வந்து அமெரிக்காவில் டூரில் இருக்கிறேன், என்னால் இப்போ அந்த தேர்வு எழுத முடியாது, என்னோடய கன்வீனியன்ட் டைமுக்கு அடுத்த மாதம் தான் நான் எழுதுவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய துணிகளும் அதிகமாக நம்ம பார்க்கிறதா இருக்குது. அந்த மாதிரி உங்களுக்கு பதில் சொல்ல முடியும் அப்படின்னா இந்த வகுப்பு செட் ஆகாது. நான் தான் சொல்லிக்கிறேன். இங்கே எதிர்பார்ப்பு என்னென்னா, நான் ஒரு வித்தையை கற்றுக் கொடுக்குறேன், அதை நீங்கள் முறையாக பயிற்சி செய்யணும். அதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கும், நேரத்தை நீங்கள் ஒதுக்கணும். அதில் எத்தனை தடவை என்ன சந்தேகம் வந்தாலும் கேளுங்க. அந்த பயிற்சிகளை நான் உங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை அப்படின்றது எனக்கு இருக்குது. ஸோ இங்கே நான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கமிட்மெண்ட் அப்படின்றது இந்த மந்திரதந்திர சாஸ்திரத்தினுடைய விஷயங்கள் உங்களுக்கு கொண்டு செலுத்தி அதை நீங்கள் வாழ்க்கையில் கடைபிடிச்சு இன்னொரு நபருக்கும் அதை நீங்கள் கற்றுத்தரணும். அதுக்காக தான் இந்த வகுப்பு. வெறுமனே ஒருத்தரோடு அந்த கலையை நிப்பாட்டுறதெல்லாம் இல்லை. நீங்கள் தீட்சை மாதிரியான விஷயங்கள், மந்திர உபதேசமோ தீட்சையோ பிறருக்கு எப்படி செய்கிறது அப்படின்னு நீங்கள் எங்கே போனாலும் கற்றுக்கொள்ள முடியாது. யாரும் சொல்லித்தர மாட்டாங்க தீட்சை ஒருத்தருக்கு எப்படி கொடுக்கணும் அப்படின்லாம். பட் இந்த வகுப்பில் இருக்கும் முறையாக தீட்சை ஒருத்தருக்கு எப்படி கொடுக்கறது, எப்படி மந்திர உப உபதேசம் எப்படி கொடுக்குறதுன்ற விஷயங்கள்லாம் இருக்கும். என்ன அப்படின்னா எல்லாமே படிப்படியாக வரும் உங்களுக்கு. அப்போ ஒரு சாஸ்திரத்தை பற்றின முழுமையான விவரங்களை நீங்கள் தெரிஞ்சு கொள்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பு தான் இந்த வகுப்பாக அமைஞ்சிருக்கும். அப்போ நான் சொன்னது எல்லாமே ஒவ்வொரு படிநிலையாக தான் உங்களுக்கு கற்றுத்தரப்படும். அப்போ ஒரு பிராணாயாமம் அப்படின்றது நீங்கள் கட்டாயம் அப்படின்னா அதை நீங்கள் பயிற்சி செய்யணும். சக்கரா தியானம் அப்படின்றது நீங்கள் கட்டாயம்னா அதை நீங்கள் பயிற்சி செய்யணும். முத நாளே எல்லா விஷயத்தையும் நானும் டம்ப் பண்ண முடியாது. அதுக்கு தான் இந்த கால அளவு ஒன்றரை வருடத்துலேருந்து ஒரு ரெண்டு வருட கால அளவு அப்படின்றது தேவைப்படுது. அப்போது ஒவ்வொரு படிப்படியாக நீங்கள் வந்து கற்றுக்கொள்றதுக்கு அப்படின்றது. அடுத்தது என்ன விஷயம் இங்கே எதிர்பார்க்க வேண்டாம் அப்படின்றத நான் தெளிவுபடுத்திடுறேன். முதல் விஷயம், மந்திரதந்திர சாஸ்திர வகுப்பு அப்படின்னு உள்ளே வந்துட்டு முதல் நாளே என்ன கேட்பாங்க அப்படின்னா, என்னுடைய குடும்பத்தில் பிரச்சனை, அந்த குடும்ப பிரச்சனை தீர மந்திரம் கொடுங்க. என்னுடைய கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, அந்த மந்திரம் அதுக்கு ஒரு மந்திரம் கொடுங்க. எனக்கு வேலை கிடைக்கணும், அதுக்கு ஒரு மந்திரம் கொடுங்க. எனக்கு திருமணம் ஆகணும், அதுக்கு ஒரு மந்திரம் கொடுங்க. எனக்கு ஒருத்தர் வசியம் பண்ணணும், அதுக்கு ஒரு மந்திரம் கொடுங்க. என்னுடைய எதிரியை போட்டு தள்ளணும், இதெல்லாம் எனக்கு வந்ததுனால தான் நான் சொல்கிறேன், அதுக்கு ஒரு மந்திரம் கொடுங்க. எனக்கு ஒரு எச்சினியோட மந்திரம் கொடுங்க அப்படின்னு வருவாங்க. இல்லை, நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி இது ஒரு சாஸ்திர வகுப்பு. இங்கே நான் வந்து உங்களுக்கு சாஸ்திரத்தை தான் சொல்லிக் கொடுக்குறதுக்கு அந்த வகுப்பு அப்படின்றத ஆர்கனைஸ் பண்ணியிருக்கேன். முதல் நாளே வந்து உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்த்து தரதுக்கு உண்டான உபாயத்தை நான் சொல்ல முடியாது. அப்போ இந்த சாஸ்திர வகுப்பில் நாம் பார்க்கக்கூடிய பூஜைகள் முறைகள், நீங்கள் பண்ணக்கூடிய மந்திர சாதனைகள், உங்களுடைய கர்ம நிவர்த்தி சாதனாவாக இருக்கட்டும், மகா கணபதியினுடைய உபாசனையாக இருக்கட்டும், கணபதியினுடைய பூஜையாக இருக்கட்டும், உங்களுடைய குலதெய்வ பூஜையாக இருக்கட்டும், உங்களுடைய மூலமந்திர உங்களுடைய உபாசனை தெய்வத்தினுடைய மூலமந்திர உபாசனையாக இருக்கட்டும், இது உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். நீங்கள் அந்த கமிட்மெண்ட்டோடு அந்த பயிற்சிகளை செய்யும்போது அது மாற்றும். ஷார்ட்கட்டான மெத்தட் அப்படின்றது இங்கே சொல்லித்தரப்பட மாட்டாது. அதை நான் தெளிவுபடுத்துகிறேன். ஏன்னா வந்தோடனே கேட்பாங்க, எனக்கு ஒரு மை நீங்கள் சொல்லிக் கொடுங்க, நான் அதை இதெல்லாம் செய்யணும். அப்படியெல்லாம் எதுவும் இது இங்கே இல்லை. இது முழுக்க முழுக்க மந்திரங்களை பயன்படுத்தி இறைவனை அடையக்கூடிய சாஸ்திர வகுப்பு. இதோடைய உபாயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா விஷயங்களும் உங்களுக்கு பாசிட்டிவாக வரும். இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிரச்சனையே வராதுன்னு நான் சொல்லலை. பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய தன்மைக்கு நீங்கள் உயர்வீங்க. உங்களுடைய மு முதிர்ச்சி தன்மை உங்களுக்கு அதிகமாக வரும். அறிவு கூர்மை, புத்தி கூர்மைன்றது கூடும். ஞானம் கை உங்களுக்கு கூடும்.
அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில், நீங்கள் செய்யக்கூடிய பார்க்கக்கூடிய வேலையில் முன்னேற்றம் அப்படின்றது ஏற்படும். உங்களுக்கு உங்களால் எல்லா விஷயங்களையும் சமாளிக்கக்கூடிய தன்மை அப்படின்றது வரும். அப்போ இந்த பயிற்சி வகுப்பு எதை கொடுக்கும் அப்படின்னா, இறைவனை அடைவதையும் தாண்டி அதோடு கூடி தாண்டி அப்படின்றதோடு அதோடு கூடி இந்த வாழ்க்கையை உங்களுக்கு ஒரு நல்ல விதமாக வாழ்கிறதுக்கு உண்டான வழிவகையே இது செய்யும். ஆனால் எடுத்த உடனே முதல் நாளே எல்லா விஷயங்களும் தலைகீழாக மாறிடாது. இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஸ்மூத்தாக நடக்கிறதுக்கு உண்டான பயிற்சியை தான் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா நான் இங்கே சித்தரோ மகானோ இல்லை, உங்களுடைய வாழ்க்கையை மேஜிக் மாதிரி மாற்றுறதுக்கு நான் சித்தரோ மகானோ இல்லை, நான் ஒரு ஆசிரியர், நான் வந்து ஒரு பயிற்சி தான் சொல்லிக் கொடுக்குறேன். அப்போ அது அந்த புரிதல் அப்படின்றது உங்களுக்கு வேணும். இல்லை எனக்கு வந்து நிறைய பேர் அப்படி இப்படிலாம் மந்திரத்தை பயன்படுத்தி இப்படிலாம் செய்யலாம், அப்படிலாம் மேஜிக் பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்களே அப்படின்னா அதை நீங்கள் அங்கே தான் போய் அந்த வழிமுறைகளை கற்றுக்கொள்ளணும். இல்லை அப்படின்னா நீங்கள் அதுக்கு உண்டான வழிமுறை என்னவோ அதை தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ உங்கள் வா குடும்பத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்ன கன்சல்டேஷனோ அதுக்கு என்ன உபாயமோ அதை தான் சரியாக அப்ரோச் பண்ணணும், அந்த நபர்களை தான் அப்ரோச் பண்ணணும். நீங்கள் இந்த வகுப்பில் வந்துட்டு அதை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடாது முதல் நாள்லையே, அதை நான் தெளிவுபடுத்துகிறேன். அதே போல் குறைஞ்சபட்சம் நான் சொல்கிறேன் இல்லையா, ஒரு முப்பது நிமிஷத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் உங்களுக்கு நீங்கள் பயிற்சி செய்யக்கூடிய சூழலில் இருக்கணும். ஏன் அப்படின்னா இருபத்தி நாலு மணி நேரம் உங்களால் ப ஒரு வேலையில் நீங்கள் இருக்கீங்க, உங்களுடைய குடும்பத்தில் வந்து இந்த மாதிரியான பயிற்சிகள் செய்ய அலோவ் பண்ண மாட்டாங்க அப்படின்னா இதுவும் செட் ஆகாது. ஏன்னா நான் அதுவும் நான் பார்த்துருக்கேன். ஒரு ரெண்டு மாதம் மூன்று மாதம் வந்துட்டு எங்கள் வீட்டில் வந்து இதை பண்ண விட மாட்றாங்க அப்படின்ற மாதிரியான சூழல் இருக்கும். அதுக்கும் நான் அப்போது அதெல்லாம் கேட்பாங்க, பண்ண விட மாட்றாங்க, அவங்க மனசை மாற்றுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இல்லை நான் அகைன் நான் சொல்கிறது தான், நான் சித்தரோ மகானோ கிடையாது, நான் ஒரு பயிற்சியை சொல்லிக் கொடுக்கக்கூடிய நபர். அப்போ நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும் அப்படின்றதான் இங்கே வேணும். என்ன இங்கே இருக்குது, எப்படி அதை நம்ம ஃபாலோ பண்ணணும் அப்படின்றதான் இருக்குது. அடுத்தது, இதுக்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது இந்த பயிற்சிக்கு. மறைமுகமாகவோ, மறைமுகம் இந்த சென்ஸ் நான் நிறைய நானே பார்த்துருக்குறேன். இலவச வகுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் போகும்போது ஒரு பயிற்சிக்கு ஒரு பொருள் சொல்லுவாங்க, அந்த பொருள் அவங்கக்கிட்ட தான் மட்டும்தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வாங்கி தான் நீங்கள் அந்த பயிற்சியை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு ரேட் சொல்லுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இங்கே கிடையாது. இது முழுக்க முழுக்க நான் தெளிவாக சொன்ன மாதிரி இது இலவச பயிற்சி, இதில் எந்த கட்டணமும் கிடையாது. ரெண்டு வருஷத்துக்கு நீங்கள் கட்டணம் கொடுக்க தேவையில்லை. அதே போல் அதுக்கப்புறமும் கொடுக்க தேவையில்லை, அதுக்கப்புறம் கொடுக்கணுமா அப்படின்னு நினைக்காதீங்க. அதே போல் இங்கே குருதட்சிணை அப்படின்னு சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கவனமாக படித்து நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதை ஃபாலோ பண்ணுறது, உங்களுடைய வாழ்க்கையில் அதை பயன்படுத்துறது, அதில் நீங்கள் வெற்றி கண்டதுக்கப்புறம் அதை இன்னொரு நபருக்கு கொண்டு போய் சேர்க்கறது, அதே போல் இந்த வித்தையை இன்னும் பிற நபர்களுக்கு நீங்கள் கொண்டு போய் சேர்க்கறது மட்டும்தான் இங்கே குருதட்சிணை. அதை தாண்டி குருதட்சிணை அப்படின்றது இங்கே எதுவும் இல்லை.
அதே போல் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லிடுறேன். அந்த உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய உபாசனை தெய்வம் அப்படின்றது நான் தான் உங்களுக்கு அனலைஸ் பண்ணி அந்த தெய்வத்தை சொல்லுவேன், அதுக்குண்டான பயிற்சியும் கொடுப்பேன். ஏன்னா என்ன கேட்பாங்க அப்படின்னா, எனக்கு இந்த தெய்வத்தை கொடுங்க அப்படின்னு, எனக்கு இந்த எச்சினியோட மந்திரம் வேணும், ஜின்னு மந்திரம் வேணும், எனக்கு குறி சொல்லணும், எனக்கு வந்து நான் வந்து பிறர் இன்னொருத்தர் வந்து நான் மாரணம் பண்ணணும், இன்னொருத்தருக்கு வந்து கெடுதல் பண்ணணும், அந்த மாதிரியான தெய்வ உபாசனை கொடுங்க, எனக்கு குறிப்பாக வாராகி உபாசனை கொடுங்க, எனக்கு மா இந்த உபாசனை கொடுங்க அப்படின்னு நீங்கள் கேட்க முடியாது. அதை நான் தெளிவுபடுத்துகிறேன். அது அதுக்கு நீங்கள் அதை எங்கே போய் எப்படி கற்றுக்க முடியுமோ அப்படி கற்றுக்கோங்க. இந்த பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை நல்லா வாழ்கிறதுக்கும், உங்களுக்கு மோட்சம், உங்களுக்கு இறைவனை உணர்றதுக்கும் எந்த தேவதை பெருந்தேவதை, அதுதான் நான் குறிப்பாக சொல்லுவேன். விவரம் தெரிஞ்சவங்களுக்கு சொல்கிறது அப்படின்னா பெருந்தேவதை மகாவித்யாக்கள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த மகாவித்யாக்களில் எது உங்களுக்கு சரி வருமோ அதுதான், அதை தான் நான் உபதேசமாகவும் கொடுக்க முடியும். அதை தாண்டி இல்லை. நீங்கள் குறிப்பிட்டு கேட்கக்கூடிய தெய்வ உபாசனைகள்லாம் கிடைக்காது. அப்படி வேணும் அப்படின்னா நீங்கள் அதுக்கு என்ன வழிமுறையை அதை பின்பற்றிக் கொள்ளணும். அதே போல் கற்றுக்கொள்ளும் மனநிலையில் இருக்கிறவருக்கு மட்டும்தான் இந்த வகுப்பு தேவைப்படும். எனக்கு எல்லாம் தெரியும் நான் அப்படின்னா அவங்களுக்கு இது செட் ஆகாது, அதையும் நான் சொல்லிடுறேன். அதே போல் இதை பயன்படுத்தி விவரம் தெரிஞ்சவங்களுக்காக சொல்கிறேன். பிற அஷ்டகர்ம பிரயோகங்கள்லாம் பண்ண முடியுமானா இல்லை. நான் இங்கே முழுக்க முழுக்க தந்திர சாதனா உங்களுக்குள்ளே நீங்கள் சுய ஆற்றலை மேம்படுத்தி போகிற சாதனாவாக தான் கொடுக்குறோம். இந்த மந்திரங்களை பயன்படுத்தி வசியம் பண்ணணும், இன்னொருத்தரை மாரணம் பண்ணணும், இப்படியான விஷயங்கள்லாம் இங்கே எல்லாம் எதுவும் இருக்காது. அதை நான் தெளிவுபடுத்திக்க வேண்டியது என்னுடைய கட்டாயமாக இருக்குது. ஸோ இதுதான் ஆக மொத்தம் என்ன அப்படின்னா, இந்த பயிற்சி அப்படின்றது உங்களுக்கு அந்த மந்திர சாஸ்திரத்தினுடைய அடிப்படை மட்டும் முதல் நிலைத்தன்மையாக, அதே போல் மிக உயர்ந்த உயர்நிலை தெய்வங்களாகலாம் சில மந்திரங்கள் இருக்கும், முக்கியமான மந்திரங்கள், அந்த உபாசனைகள்லாம் இல்லை, அதையும் நான் தெளிவுபடுத்துகிறேன். அதுக்கு இந்த பயிற்சிகள் செஞ்சால் தான் அதுக்கு போக முடியும் அப்படின்னா நான் டேரெக்டாக அதை கொடுக்க முடியாது. ஸோ புரியும்னு நினைக்கிறேன். சவசாதனா நிறைய கேட்பாங்க, சவசாதனா, ஸ்ரீவித்யா சாதனா, இப்படி பல ரொம்ப உயர்நிலை தே சாதனாக்கள்லாம் இருக்குது. அந்த சாதனாக்கள்லாம் இங்கே நம்ம கையாள முடியாது. இங்கே நம்ம பார்க்குறது ஒரு மந்திர சந்திர சாஸ்திரத்தினுடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய முதல்நிலை தன்மையாக இருக்கக்கூடிய பயிற்சிகளை தான் நம்ம இங்கே பார்க்குறோம். இதை நம்ம பூர்த்தி பண்ணால் தான் அந்த உயர்நிலைக்கு போக முடியும். இன்கேஸ் நீங்கள் அந்த முதல் நிலையெல்லாம் வேறு எங்கேயாவது நீங்கள் படிச்சிருந்தீங்கனாலும் இங்கே அந்த முதல்நிலை பாடங்கள் தான் இருக்குது. அப்போது அந்த தன்மைகள் தான் இருக்கும். அதையும் புரிஞ்சுக்கணும் நீங்கள். இப்போ நான் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுறேன், இங்கே பாடங்களும் இருக்கும், பயிற்சிகளும் இருக்கும். பாடங்களுக்கு தேர்வும் இருக்கும். இந்த பயிற்சிகளையும் நீங்கள் செஞ்சு காட்டணும். அப்போ பயிற்சிகள்னு வரும்போது தினசரி கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் இருக்குது. சூரிய வழிபாட்டிலேருந்து, பஞ்சபூத பிரார்த்தனையிலேருந்து, பிராணாயாமத்திலேருந்து, சக்கராதியானத்துலேருந்து, உடல் கட்டு திசை கட்டு மந்திரங்கள் இருக்குது, கர்ம நிவர்த்தி சாதனை இருக்குது. அதே போல் உங்களுக்கு எதிர்வினைகள் இருக்குது இல்லையா, யாராவது எல்லாம் நெகட்டிவிட்டிஸ் அப்படின்லாம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நிறைய பிளாக் மேஜிக் மாதிரியான விஷயங்கள்லையோ பூத பிரேத பிசாசுகளுடைய தொல்லையோ அப்படிலாம் இருக்குன்னா அதிலிருந்து விடுபடுவதற்கான மந்திர சாதனைகள் இருக்குது. அதே போல் மகா கணபதியினுடைய உபாசனை, மகா கணபதியினுடைய பூஜை, குலதெய்வ பூஜை, உங்களுடைய ஜாதகத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய மூல மந்திர தெய்வத்தினுடைய மூலமந்திர உபாசனை, அதனுடைய பூஜை செய்யும் வழிமுறைகள் இருக்கும். அதனுடைய கடைசியாக ஹோமம் செய்யும் வழிமுறை கூட என்னால் உங்களுக்கு கற்றுக் கொடுக்க முடியும். இதிலே இது எல்லாமே உங்களுக்கு இலவச பயிற்சி வகுப்பு தான். இங்கே ஒரே விஷயந்தான் நோக்கம், நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கக்கூடியதை நீங்கள் பயிற்சி செய்யணும். படிப்படியாக படிப்படியாக நீங்கள் மாற்றத்தை உணரணும். அப்போ இந்த ஒரு ஒன்றரை வருடத்துலேருந்து ரெண்டு வருட காலத்தை நீங்கள் கடக்கும்போது உங்கள்கிட்ட பல மாற்றங்கள் அப்படின்றது இருக்கும். ஸோ அது மட்டும்தான் இந்த பயிற்சி வகுப்பினுடைய ஒரே நோக்கம். எந்த கட்டணமும் கிடையாது. இதில் நீங்கள் கலந்து கொள்ளணும்னு நீங்கள் பிரியப்பட்டீங்க அப்படின்னா ஒரே விஷயம்தான், நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு கூகுள் ஃபார்ம் கேளுங்க. அந்த கூகுள் ஃபார்ம் அனுப்புவாங்க. அதில் உங்களுடைய அடிப்படை விவரங்கள், பேர், ராசி, நட்சத்திரம் மாதிரியான சில விவரங்கள் கேட்கப்பட்டிருக்கும். அதை நீங்கள் பூர்த்தி பண்ணீங்க. அதே போல் வாட்ஸ்அப் நம்பர்லாம் அதில் கேட்பாங்க. அந்த இதில் நீங்கள் பூர்த்தி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை ஒரு வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்த்து விட்ருவாங்க. அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் தான் அடுத்து வகுப்புக்கான தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு வரும். அதில் தான் வகுப்பு நடக்கும். ஜூம் வகுப்பாக தான் நடக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த ஜூம் வகுப்புக்கான ரெக்கார்டிங்லாம் தரப்பட மாட்டாது. ஒரு நாள் கிளாஸ்னால் நீங்கள் நேரடியாக கலந்துக்கிட்டு தான் கற்றுக்கொள்ள முடியும். அதோட ரெக்கார்டிங் கொடுங்க நான் கேட்டுக்கிறேன் அப்படின்லாம் இல்லை. இது முறையான ஒரு குருகுல வல்வி வழி கல்வி. அதை நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். ஸோ அந்த கூகுள் ஃபார்ம் நீங்கள் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த குரூப்பில் சேர்த்துருவாங்க. அந்த கூகுள் ஃபார்மை ஃபில் பண்ணுறதுக்கு கடைசி நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி. அதோட பதிவுகள், வகுப்புக்கு உண்டான பதிவுகள் அப்படின்றது முடிஞ்சிடும். அதுக்கு முன்பாக இந்த விவரத்தையும் கேட்டுட்டு நீங்கள் அதை ஃபில் பண்ணிட்டீங்கன்னா போதும். ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதியிலேருந்து முதல் வகுப்பு ஆரம்பிக்கப்படும். அதுக்கப்புறம் மாதம் மாதம் முதல் அல்லது இரண்டாவது வார திங்கட்கிழமையில் இரவு எட்டுலேருந்து ஒன்பது மணி வரைக்கும் வகுப்பு இருக்கும். அதிகபட்சம் ஒரு அரை மணி நேரம் கூட வேணால் இருக்கும், ஒன்பதரை வரைக்கும் மணி வரைக்கும் கூட இருக்கலாம். ஸோ அதையும் நான் குறிப்பிட்டேன் முதல்லையே. ஸோ இப்படி தான் நம்மளுடைய ஃப்ளோ அப்படின்றது போகும். இதில் பிரியப்படுறவங்க கலந்துக்கோங்க. வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கேளுங்க, நிவர்த்தி செஞ்சுட்டு நீங்கள் வகுப்புக்கு பதிவு செஞ்சுக்கோங்க. ஸ்ரீமாத்ரே நம, ஸ்ரீ குருபியோ நம.